போயிருங்க போயிருங்க அப்படியே பாதையை விட அப்படியே.
ரெண்டு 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 பதிமூணு பதினஞ்சு பதினஞ்சு பதினாறு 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 உள்ளே போ, உள்ளே போ குமார், உள்ளே போய். பதினாறு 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 பதினேழு பதினேழு பதினெட்டு பதினெட்டு பத்தொம்போது இருபது இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தஞ்சி இருபத்தாறு இருபத்தேழு இருபத்தெட்டு இருபத்தெட்டு இருபத்தொம்போது முப்பது முப்பத்தொன்று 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 முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு முப்பத்தி மூணு முப்பத்தி நாலு முப்பத்தஞ்சு முப்பத்தாறு முப்பத்தேழு முப்பத்தெட்டு முப்பத்தெட்டு முப்பத்தொம்போது நாற்பது நாற்பத்தொன்று நாற்பத்தி ரெண்டு ரெண்டு நாற்பத்தி ரெண்டு ரெண்டு நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி மூணு நாற்பத்தி நாலு நாற்பத்தஞ்சு நாற்பத்தாறு நாற்பத்தேழு நாற்பத்தெட்டு நாற்பத்தொம்போது ஐம்பது ஐம்பத்தொன்று ஐம்பத்தொன்று ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி மூணு ஐம்பத்தி நாலு ஐம்பத்தி நாலு ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தாறு ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தாறு ஐம்பத்தாறு ஐம்பத்தேழு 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 ஐம்பத்தெட்டு ஐம்பத்தெட்டு ஐம்பத்து ஐம்பத்தொம்போது ஒம்பது, அறுபது, அறுபத்தொன்று, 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 அறுபத்தி ரெண்டு, அறுபத்தி ரெண்டு, அறுபத் அறுபத்தி ரெண்டு, அறுபத்தி ரெண்டு, அறுபத்தி ரெண்டு, அறுபத்தி ரெண்டு, அறுபத்தி அறுபத்தி மூணு, அறுபத்தி மூணு, அறுபத்தி மூணு, அறுபத்தி மூணு, அறுபத்தி நாலு, அறுபத்தி நாலு, அறுபத்தி நாலு. ஆ உள்ளே இருக்கிறதோட அறுபத்தஞ்சு. ஆ ஆ அறுபத்தஞ்சு, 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 அறுபத் அறுபத்தஞ்சு. இது அறுபத்தாறு. அடுத்தது சத்து அறுபத்தஞ்சு, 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 ஏய் அறுபத்தஞ்சு, அறுபத்தாறு, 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 அறுபத்தேழு, அறுபத்தெட்டு, அறுபத்தெட்டு. அடுத்தது சேர்க்காத. அறுபத்தெட்டு, அறுபத்தெட்டு, அறுபத்தொம்போது, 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 ஒம்பது, அறுபத்தொம்போது, அறுபத்தொம்போது, எழுபது, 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 எழுபத்தொன்று, எழுபத்தி ரெண்டு, எழுபத்தி ரெண்டு, எழுபத்தி ரெண்டு, எழுபத்தி மூணு, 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 எழுபத்தி நாலு, எழுபத்தஞ்சு, எழுபத்தாறு, எழுபத்தேழு, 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 எழுபத்தெட்டு, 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 எழுபத்தி எழுபத்தொம்போது, எழுபத்தி ஒம்பது, எழுபத்தி ஒம்பது, எழுபத்தொம்போது, எழுபத்தொம்போது, எண்பது, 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 எண்பத்தொன்று, எண்பத்தி ஒன்று, எண்பத்தொன்று, ஒன்று, ஒன்று, எண்பத்தொன்று, எண்பத்தொன்று, எண்பத்தி ரெண்டு, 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 எண்பத்தி மூணு, எண்பத்தி மூணு, எண்பத்தி மூணு, எண்பத்தி மூணு, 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 எண்பத்தி மூணு, எண்பத்தி மூணு, எண்பத்தி மூணு, எண்பத்தி மூணு, எண்பத்தி நாலு, எண்பத்தி நாலு, எண்பத்தி நாலு, எண்பத்தி நாலு, எண்பத்தஞ்சு, எண்பத்தஞ்சு, எண்பத்தி ஆறு, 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 எண்பத்தாறு, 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 எண்பத்தேழு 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 எண்பத்தெட்டு எண்பத்தெட்டு எண்பத்தொ எண்பத்தெட்டு எண்பத்தொம்போது தொம்பது எண்பத்தொம்போது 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 தொண்ணூறு தொண்ணூறு தொண்ணூத்தொன்று தொண்ணூத்தொன்று தொண்ணூற்றி ரெண்டு தொண்ணூற்றி ரெண்டு தொண்ணூற்றி ரெண்டு தொண்ணூற்றி மூணு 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 தொண்ணூற்றி நாலு தொண்ணூற்றி நாலு தொண்ணூத்தஞ்சு தொண்ணூத்தஞ்சு தொண்ணூத்தாறு தொண்ணூற்றேழு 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 தொண்ணூத்தெட்டு தொண்ணூத்தெட்டு தொண்ணூத்தொம்பது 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 நூறு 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 நூற்றி ஒன்று நூற்றி ஒன்று நூற்றி ஒன்று நூற்றி ஒன்று நூற்றி ரெண்டு நூற்றி ரெண்டு நூற்றி ரெண்டு நூற்றி மூணு நூற்றி மூணு நூற்றி மூணு நூற்றி நாலு நூற்றி அஞ்சு நூற்றி ஆறு நூற்றி ஏழு நூற்றி எட்டு நூற்றி எட்டு நூற்றி எட்டு நூற்றி எட்டு எட்டு நூற்றி ஒம்பது நூற்றி பத்து நூற்றி பதினொன்று நூற்றி பதினொன்று நூற்றி பதினொன்று ஆமாம் நூற்றி பதினொன்று நூற்றி பதினொன்று நூற்றி பதினொன்று கீழே இறங்கியிருக்கு, மேலே ஒன்று இருக்கு. நூற்றி பதினொன்று. சரி சரி நூற்றி பதினொன்று.